எல்லா கிரகங்களுமே ஒரு ஃபேவராக எந்த சேனலை திறந்தாலும் துளாராசி துளாராசின்னு பெருமையாக சொல்கிறாங்களே, இது உண்மையாக அப்படித்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால்,
நான் 2000 ரூபாய்க்கு மருந்தே வாங்குகிறேன் சார், டயபெட்டிக் டேப்லெட் வாங்குறேன், அதெல்லாம் குறையும்.
தேவிப்பட்டம் ஒரு ஊர் இருக்கு, அகஸ்தியர் பூஜித்த அம்பாள் அங்க இருக்காங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கு அந்த அம்பாளை போய் நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த ஆண்டின்
மென்டர், டியூட்டர் அந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் எடுக்கிறாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
பாக்யஸ்தானத்துக்குரிய குருவே நம்மளை பார்க்குறாரு அப்படின்னா சாட்சாத் அந்த நரேந்திர மோடி அவர்களே நம்மளை பார்க்குற மாதிரி.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருட பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
துலாம் ராசி நேயர்களே, இந்த வருஷ பலன்கள்லேயே விசுவாவசு வருடம் எல்லா கிரகங்களுமே ஒரு ஃபேவராக எந்த சேனலை திறந்தாலும் துளாராசி துளாராசின்னு பெருமையாக சொல்கிறாங்களே, இது உண்மையாக அப்படித்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. அடிப்படையாக இந்த வருடத்தின் அனைத்து கிரக சஞ்சாரங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுங்கிறது உண்மையிலும் உண்மை. இதனுடைய பலன் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை உங்களோட பிறந்த ஜாதகத்தில் கிரக சஞ்சாரமும் தசாபுக்திகளும் மிக அற்புதமாக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரத்தோடு ஒப்பிட்டு போகின்ற அளவிற்கு இருக்குமானால் நிச்சயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதில் நோ டவுட். அப்போது இந்த துளாராசிக்காரங்களுக்கு எப்படி என்னென்ன கிரகங்கள் அவ்வளோ சாதகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக ஆறாம் இடத்துல சனி. இந்த ஆறாம் இடத்துல சனி இருப்பது என்பது ருணம், ரோகம், சத்துரு இவைகளெல்லாம் ஒடுக்கப்படுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். கடன்களை கட்டி முடிக்கலாம், எதிரிகளை சமாளிக்கலாம், போட்டிகளில் வெற்றி பெறலாம், நோயற்ற வாழ்க்கை நடத்தலாம், பொருளாதார பற்றாக்குறைகள் நிவர்த்தி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், போட்டிகள் குறையும். எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு பெருமையும் புகழும் சேருகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய விருத்தி சிறப்பாக இருக்கும். வயதானவங்களாக இருந்தாலும் உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். எழுந்து நடக்கலாம், ஓடலாங்கிற அளவுக்கு உடம்புலையும் மனசுலையும் உத்வேகம் ஏற்படக்கூடிய காட்சிகள் கிடைக்கும். இப்படி எக்கச்சக்கமான ஒரு நல்ல மாற்றங்களை இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால் நீங்கள் அள்ளி கட்ட போகிறீங்க.
அதுலேயும் குறிப்பாக 4ஆம் பாவாதிபதி 6ல் சம்பந்தப்பட்டதுனால தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இருக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஏற்கனவே இருந்திருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் விலகுகிற வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்கினேன் சார், அதை போய் பால் காய்ச்சவே முடியல சார், கொடுக்க மாட்டேன்றான் சார், ஒரே பிரச்சனையாக இருக்குது, இப்படியெல்லாம் தத்தளித்து போய் கடந்த காலகட்டத்தில் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு கார் வாங்கினேன் சார், வாங்கினதுலேருந்து அது எப்போ பார்த்தாலும் ரிப்பேராகவே இருக்குது, எங்கேயும் போக முடியல, அது சந்தோஷமாக வாங்கி இப்போ அதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறேன், இப்படி நினைத்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் இதன் மூலமாக மகிழ்ச்சி பெற முடியும். இது பற்றாதுன்னு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த குரு பார்க்கின்ற இடங்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறதான் விதி. அப்போ குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம் என்று சொல்லக்கூடிய விதிகளின்படி உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று இப்போதான் உங்களுக்கு புரிய வரும். ஏன் இப்படி ஏமாந்து போனோம், ஏன் இப்படி சரியாக செய்யாமல் விட்டுட்டோம், நம்ம ஏன் தோற்று போயிட்டோம், இப்படிங்கிற பலன்களுக்கு காரணம் என்னவென்பதை இப்பொழுது நீங்கள் கண்டுகொள்ளும்படி உங்கள் மன உந்து சக்தி உங்களுக்கு தெரியப்படுத்தும். நீங்கள் உங்களை கொஞ்சம் கலரை மாற்றிக்க போகிறீங்க. எங்கே போனாலும் எப்படி இருக்கணுங்கிற பாதைக்கு வந்துடுறீங்க. நீங்கள் மற்றவங்க மத்தியில் சிறப்பாக செயலாற்றுறீங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, ஏதாவது சொத்து சேர்க்கணும், நகை வாங்கி வைக்கணும், நிலம் வாங்கி வைக்கணும், இப்படிங்கிற அனைத்து காரியங்களுக்கும் நீங்கள் காய் நகர்த்தலாம், கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோல் இதே குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். முயற்சிகள் முழுவதும் வெற்றி பெறும். இனிமேல் நடக்காது அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு பாத்திரலாம் விடக்கூடாது அப்படிங்கிற முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி உங்கள் வாழ்க்கை பாதை அமைவதை கட்டாயம் நீங்கள் ரசிக்க முடியும். அதற்கு இந்த வருடம் முத்தாய்ப்பாக இருப்பதாக நீங்கள் உணர முடியும். 3ஆம் இடம் என்பது உங்களை விட இளையவர்கள், இளைய சகோதரர்களாக இருக்கலாம், வீட்டில் பிறந்த இளைஞர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் கூட ஒர்க் பண்ணுற சின்ன பிள்ளைங்களாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு உதவிக்கரம் செய்வாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பொறுப்பை கொடுத்தீங்கன்னா கனகச்சிதமாக செஞ்சு முடிக்கிறாங்க. இந்த நம்பிக்கையை வைத்துக்கொண்டு நீங்கள் அடுத்த வேலைகளுக்கு நீங்கள் புறப்படணும். இதே போல் ராசிக்கு குரு பார்வை என்பது 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் பிள்ளைகளின் முன்னேற்றம், வீட்டுக்குள்ளே நடக்க வேண்டிய சுப செய்திகள், சுபகாரியங்கள், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு பால் காய்ச்சறது, மொட்டையடிக்கிறது, காது குத்துறது, நீண்ட தூரங்களிலிருந்து விருந்தினர்கள் வருகை, நீங்கள் விருந்து கொண்டாடி போகிறது, வெளிநாட்டு பயணங்கள், இப்படி அனைத்து நிலைகளிலும் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற நியதிகளிலே தற்கால கிரக நிலைகள் இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அடிப்படை ஜாதகம் மட்டும் சற்று சரியாக இருந்துவிட்டால் துலாத்தில் பிறந்த பிள்ளைகள் அநேகமாக 100க்கு 90 பேர் இந்த வருஷத்தில் செட்டில் ஆகிடுவீங்க.
அந்த அளவுக்கு இந்த வருடம் இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எதையுமே நெகட்டிவாக பார்க்காம பாசிட்டிவாக பார்த்து நீங்கள் நடந்து போனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நினைத்தது நிறைவேறும் என்று சொல்லுகின்ற காட்சிகளை நீங்கள் காண முடியும். 2025 ஏப்ரல் 14 துவங்குகிற இந்த வருடம் இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது. ஆண்டு அனுபவிக்கலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்கும் சார்?
6ஆம் இடத்துல சனி, அதுவே போதாதுங்களா? அற்புதமான கடன்லாம் தீரும். இது வரைக்கும் இருந்து வந்த கடன் தீரும், ரோகம் போகும், மருத்துவ செலவு குறையும். நான் 2000 ரூபாய்க்கு மருந்தே வாங்குறேன் சார், டயபெட்டிக் டேப்லெட் வாங்குறது, அதெல்லாம் குறையும். அதே மாதிரி இன்சுலின் நான் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன் சார், அதெல்லாம் குறையும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நிறைய வேர்வை வரணும். இதே காலகட்டத்தில் உங்களுக்கு 5ஆம் பார்வையாக குரு வேற பார்க்குறார். முதல்ல வருமானம் பெருகும். வீட்டில் வருமானம் இருந்தால் என்னங்க பண்ணுவீங்க? ஒரு வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, இதெல்லாம் நடக்கும்.
ஆமா.
அதே மாதிரி சின்ன ஃப்ளாட்டில் இருக்கேன், நான் பெரிய ஃப்ளாட் வாங்க போகிறேன். பெரிய ஃப்ளாட்டை வாங்கினீங்கன்னா பெரிய வீடு வாங்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஸ்திர சொத்துக்கள் சேரும். ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தால் தொழில் செய்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். புதுமையான படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க இல்லையா, சார் வேலையே கிடைக்கல சார் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அதே நேரத்தில் படிக்கவும் படிக்கலாம். இரண்டும் சைமல்டேனியஸாக இருக்கும். புதிய முகங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுனால அவங்களால லாபங்கள் வரும். இப்படி சுப பலன்கள் துலா ராசிக்கு நல்லா இருக்குது. இதை சரியானபடி நீங்கள் பயன்படுத்திங்க. தெளிவான சிந்தனை உங்களுக்கு நல்லதொரு வழிகாட்டும். வாழ்க வளமுடன். All the best.
துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள்னாலே கொஞ்சம் நேர்மையான ஒரு பொருள் இருக்கு. எல்லாரும் நேர்மையாக தான் இருப்போம். துலாம் கொஞ்சம் நேர்மையாக, துலாம்னா கரெக்டாக இருக்கும். அந்த துளாராசிக்காரர்கள் வந்து சட்டுன்னு சென்சிட்டிவ் ஆவாங்க. அதாவது ஒரு பொருளை பார்த்தா அவனுடைய தன்மையே மாறுவாங்க அப்படிங்கிற குணம் உண்டு. இவர்களுக்கு அதிதேவதை வந்து பத்திரகாளியை தான் சொல்கிறாங்க. என்னுடைய கூற்றுப்படி பத்திரகாளியம்மன்லேயே மஞ்சக்காளி இருக்குது, சிவப்பு காளி இருக்குது, கருப்பு காளி இருக்குது. யோகமாயா 8 காளி அம்சம்தான் பத்திரகாளி. அந்த பத்திரகாளி முதல் கூற்று சிவகிரிங்கிற ஒரு ஊர் இருக்குது. சிவகிரிக்கு தக்க தேவிப்பட்டம் ஒரு ஊர் இருக்குது. அகஸ்தியர் பூஜித்த அம்பாள் அங்கே இருக்காங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கு அந்த அம்பாளை போய் நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த ஆண்டின் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டது நிவர்த்தியாகும். புத்திர பேர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், செல்வம் வரக்கூடிய செல்வம் வந்து சேரலான விதி இருக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அண்ட் எதுல கவனமா இருக்கணும்?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ துலாம் ராசி இவங்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து ஆல்ரெடி அவங்க ரொம்ப மனதால காயப்பட்டுட்டாங்க, உடஞ்சிருக்காங்க. ஸோ எல்லா சைடும் இருந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. எல்லா சைடும் கத்தி குத்துப்பட்டா மாதிரி அவங்க மனசு வந்து ரொம்ப ரணமா இருக்கு. இப்போ ரீசன்ட் டேஸ் இல்லை ரீசன்ட் டைம்ஸ்ல அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டு ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. வாழ்க்கையை சிலர் முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபேஸ்ல கூட போயிட்டு வந்திருப்பாங்க. பட் இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து அவங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. அது பண ரீதியாகவும் சரி, பொருள் ரீதியாகவும் சரி, ஒரு இமோஷன்ஸ் ரீதியாகவும் சரி. ஸோ அவங்களுக்கு எது தொட்டாலும் அந்த தொட்டதெல்லாம் பொண்ணாகுன்ற அந்த கான்செப்ட் இவங்களுக்கு வந்து உருவாக போகுது. ஸோ எந்த விஷயத்துல இவங்க முழு மனதோட ஃபோக்கஸ் பண்ணாலும் அது அவங்களுக்கு ரிட்டர்ன்ல சந்தோஷத்தை நல்ல ஒரு அவுட்கம் கொடுக்கும். சந்தோஷம் மட்டும்தான் இவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். அப்ப கஷ்டமே கிடைக்காதா வாழ்க்கையில? ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க ரீசெண்ட் டைம்ல. ஸோ இனிமே இந்த ஒரு வருடம் அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக சந்தோஷகரமாக இருக்கும். அதே மாதிரி அது சந்தோஷம் மட்டும் கிடைக்குதுன்னு சோம்பேறித்தனமாக உட்காரக்கூடாது. அவங்களுடைய ஒர்க்கில் அவங்க எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இன்னும் இன்னும் அவங்களுடைய வேலையினுடைய டிக்னிட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ வேலையிலையும் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும். கடின உழைப்பு இந்த வருடம் போட்டாங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து போவாங்க. மற்றபடி இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல சந்தோஷமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
பஞ்சபூதங்கள் சார்ந்த எந்த துறைகளை இவங்க தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்க வந்து பஞ்சபூதம் சார்ந்த துறைகள்ல காற்று துறைகள்ல வந்து துலாம்ன்றதே காற்று சார்ந்த விஷயம், ராசிகள் வர்றது தான். ஸோ காற்று சார்ந்த துறைகள்லேயே இவங்க எடுக்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து டீச்சிங் ஜாப், கவுன்சிலிங் ஜாப், இந்த மாதிரியான விஷயங்கள், கம்யூனிகேஷன்ஸ், ஸோ கான்வர்சேஷன் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு மென்டர், டியூட்டர் அந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் எடுக்கிறாங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். யாராவது டீச்சர் ட்ரைனிங் ஜாயின் பண்ணால் கூட அதுவும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த வருடம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
துலாம் ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே இயல்பான குணம் என்னன்னா, எல்லா விஷயத்தையுமே ரெண்டு தடவை கேட்டுப்பாங்க. இது கரெக்டு தானே சார், இது கரெக்டு தானே, அப்படி தானே அப்படின்னு சொல்லி எல்லாமே நான் சொன்னது கரெக்டு தானே, அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மை துலாம் ராசிக்கு அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இந்நாள் வரை அஷ்டமத்தில் போய் குரு உட்காந்துருந்தது. விஸ்வாவசு ஆண்டு பிறக்கறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கனால பெண்ணால அவமானம், வண்டி வாகனங்கள்னால அவமானம், பணத்தினால அவமானம், கரெக்டான டைமுக்கு சொல்லிய வாக்கு தவற விட்டதுனால அவமானம், அஷ்டமத்தில் குரு உட்காந்தா பேர் கெடும்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் ஒருத்தொருத்தனுக்கு வந்து காட்டியிருப்பார் குரு.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு நேர்மையற்ற சுச்சுவேஷனில் இருக்கிற மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கு சுச்சுவேஷன் வாஸ் பேட். ஆனால் இப்போ என்னென்னா, மே மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இவங்களுக்கு குரு மாறுறான். எங்கே போகிறான்னா, எப்படி சொல்லலாம், பார்த்தசாரதி சுவாமி கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க.
ம்.
சாயந்தரம் கரெக்டாக ஒரு 5:15 மணிக்கு நீங்கள் அந்த வாசலுக்கு போகிறீங்க.
ம்.
அந்த தெருக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஊர்வலமாக அந்த சுவாமியே வந்து உற்சவர் டேரெக்டாக வெளியே வர்றார் அப்படின்னு அந்த சுவாமியை நான் பார்க்க போனால் அந்த சுவாமியே நமக்கு நேரில் வராயா அப்படிங்கிற மாதிரி ஒரு செமையான டைமிங் இப்போ.
கும்பிட போன சாமி குறுக்க வந்து. ம்.
ஏன்னா பாக்யஸ்தானத்தில் வந்து குரு, பாக்யஸ்தானத்துக்குரிய குருவே நம்மளை பார்க்குறாரு அப்படின்னா சாட்சாத் அந்த நரேந்திர மோடி அவர்களே நம்மளை பார்க்குற மாதிரி அந்தளவுக்கு டைம் வந்து சூப்பர் உண்மையாக.
ம். ம்.
ஏன்னா இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு இது நடக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஏ கிளாஸ், ஏ கிளாஸ்னால் ஏ கிளாஸ், அந்தளவுக்கு திவ்யமாக இருக்குது டைம். ஏன்னா குரு பார்வையினால லைஃபே மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. உங்களுடைய ஹெல்த் ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கேட்கும்போது அதை சொல்லியிருந்தேன்.
ம்.
ஹெல்த் ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், மணமகள் மகனமகன் எல்லாருமே கிடைப்பாங்க, நல்ல உறவுகள் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியும், கௌரவம் கிடைக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து பட்டம்லாம் கிடைக்குங்க.
ம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த அவார்ட்ஸு, ரிவார்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸு, ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்னு நம்ம துலாம் ராசி நண்பர்கள் சொல்லலாம். இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, பஞ்சமஸ்தானத்தில் ராகு வந்து உட்காரும் பொழுது பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய நாடுகள், பெரிய பெரிய இடங்கள், பார்லிமெண்ட்டு, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது.
ம்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏ கிளாஸ் டைமிங்.
ம்.
இப்போ டைம் பீரியடை மட்டும் கரெக்டாக நம்ம மேனேஜ் பண்ணால் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ரெஃபரன்ஸ் மூலியமாகவே வந்து உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி. இன்னொன்று நேர்மை, எதுவாக இருந்தாலும் சரி தராசு மாதிரி அங்கேயும் இங்கேயும் சேராமல் தப்புன்னா தப்புன்னு மூஞ்சில் அடித்து சொல்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷன் பொதுவாகவே இப்போ சுச்சுவேஷன் இருக்கும். ரெண்டாவது, ஆறாம் இடத்துல சனி வரும் பொழுது, ஆறாம் இடம்னா ருணம் ரோகம் சத்ருஸ்தானம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்து அந்த மூணுத்தையுமே காலி பண்ணிடும்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எதிரி இருப்பான்.
ம்.
அந்த எதிரியை நீங்கள் மண்டையில் தட்டுவீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. அதே மாதிரி கடன் இருந்தாலும் கடனை உட்காந்து பேசி முடிச்சு க்ளோஸ் பண்ணிடுவீங்க. எந்த விதமான ரோகமாக இருந்தாலும் சரி சின்ன சின்ன மாத்திரை போட்டு சரி பண்ணுற மாதிரி கண்டிப்பாக ஏற்படும். ஸோ குரு பார்வையினால் துலாம் ராசி நண்பர்களுக்கு அப்படியே தக தக தகன்னு மின்ன போகிறாங்க. ஸோ விஸ்வாவசு ஆண்டு முழுக்க முழுக்க சந்தோஷம், முழுக்க முழுக்க திருப்தி, முழுக்க முழுக்க ஏற்றங்கள், நிறைய பண வரவுகள் எல்லாமே நம்ம என்ன ஓடுமோ எப்படி வேணுமோ அது அப்படியே நமக்கு, அதாவது எப்படி சொல்ல, ரெண்டு லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லலாம்.
கண்ணா ரெண்டுல இருந்துட்டீங்க ஆசையா?
ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த சுச்சுவேஷனுக்கு இருக்குன்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்கள் பொதுவாகவே அழகிய சிங்கரை வழிபாடு செய்யும், நரசிம்ம பெருமாள் வழிபாடு பண்ணுறது லைஃப் அப்படியே மாற்றி கொடுக்கும்.
ம்.
நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் காற்று சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் அவங்க எடுத்து பண்ணாலும் சூப்பர் ஹிட், சூப்பர் ஹிட்னா சூப்பர் ஹிட்.
ம். ம்.
இன்னொன்று குரு பார்வை பண்ணீங்க பண்ணால் போதும், சார் வாங்க சார் வந்து பண்ணுங்க சார், நான் வெயிட் பண்ணுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்கும். So globally it's a very nice டைம்னு சொல்லலாம் துலாம் ராசி. அதே மாதிரி நம்ம உலகில் ஜோதிடத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி இந்த 4 மாவட்டங்களும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக அடுத்த ஒரு வருஷத்துக்கு குளோபல் லெவலில் மின்னக்கூடிய தருணம்.
ம். ம். ம்.
அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சாங்ஷன் ஆகும். ஏன்னா குரு பார்வை அவங்க மேலே இருக்கிறதுனால இந்த 4 மாவட்டங்களும் பயங்கரமான ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த 4 மாவட்ட மக்களுக்குமே ஒரு பெரிய ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் ஆக்சுவலாக.